ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உனக்கு எது வேண்டும், எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் தானாக வந்து சேர வேண்டியது உன்னிடத்தில் வந்து சேரும். எதற்கும் ஒரு கணக்கிருக்கிறதல்லவா? ஆனால் நீ அவசரப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதுவும் நினைத்தவுடன் உன் கையில் வந்து சேர வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். அவசரப்பட்டுத்தான் உன் வாழ்க்கையில் இப்போது இந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். இருந்தாலும் இன்னும் அந்த அவசரம் உன் வாழ்க்கையை விட்டு போகவில்லை. தங்கமே, எப்போதும் பொறுமை வேண்டும். பொறுமை இல்லை என்றால் வாழ்க்கையில் அதிக அடிகள் விழத்தான் செய்யும். அவசரப்பட்டு நீ கேட்கிறாய் என்று நானும் கொடுத்து விட்டால் அது நிரந்தரமாக உன்னிடத்தில் இல்லாவிட்டால் நீ என்ன செய்வாய்? அதற்காகத்தான் நேரம் வரட்டும் என்று நான் காத்திருக்கிறேன். ஆனால் நான் உனக்கு கொடுக்கவில்லை என்று என் மீது நீ கோபப்பட்டு என்னையும் திட்டிக் கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் ஒன்னும் உன் தாய் நான் வேதனைப்பட மாட்டேன். நீ என் பிள்ளைதானே. இந்த ஆதி பராசக்திக்கு தெரியும் எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று. தங்கமே, நீ திட்டுகிறாய் என்றதற்காக நான் கொடுத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் அது போராட்டத்தை கொடுத்துவிடும். அதற்காக இது நாள் வரை பொறுமையாக உனக்கு கொடுக்காமல் வைத்திருந்ததை இப்போது நான் கொடுத்து விட்டேன். அன்பு பிள்ளையே, உன்னை தேடியது வரும் நேரம் வந்துவிட்டது. கேட்டாய், கொடுத்து விட்டேன். அதை பாதுகாப்பது உன் கையில் இருக்கிறது. இந்த ஆதி பராசக்தி உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன் என் அன்பு பிள்ளையே. எதற்குமே பயப்படாதே. இந்த ஆதி பராசக்தி உன்னோடு இருக்கும் வரை உன்னை ஆட்டி படைக்க எவனாலும் முடியாது. அன்பு பிள்ளையே, உன்னை தேடி வரப்போவது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை நீ தேடிக்கொண்டிருந்தாய். இப்போது அது உன்னை தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. உன் தாய்க்கு காணிக்கை கொடுத்து வெற்றியை சூடிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.